nagapattinam நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி மாதாந்திர கூட்டம் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணைத் தலைவர் செந்தில்குமார், நகராட்சி ஆணையர் லீனா சைமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. கூட்டத்தில் பங்கேற்ற நகர்மன்ற உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் உள்ள குறைபாடுகளை தெரிவித்தனர். தொடர்ந்து பேசிய நகர்மன்ற தலைவர் கோரிக்கைகள் விரைந்து சரி செய்யப்படும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் நகராட்சி ஆணையர், நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இரங்கல் தீர்மானங்கள். அகமதாபாத் விமான நிலையத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இந்த நகர்மன்றம் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தும்.
மேன்மைக்குரிய நகரமன்ற தலைவர் அவர்களே, ஆணையர் அவர்களே மற்றும் நன்றி அறிவிப்பு தீர்மானம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் உடல் செயல்திறன் அற்றவர்களை பல்வேறு வகையில் அழைக்கின்ற நிலையை மாற்றி மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயரை சூட்டி அவர்கள் மறுவாழ்வுக்கு பல்வேறு திட்டங்களை தீட்டினார். அவர் வழியில் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை உன்னதப்படுத்துகின்ற விதத்திலே நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு மற்றும் ஊரக உள்ளாட்சி பொறுப்புகளுக்கு நியமன அடிப்படையில் மாற்றுத்திறனாளிக்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் சட்ட முன்வரைவு கொண்டு வந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மன்றத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொடுத்தா அதை அவங்க ஒழுங்காக பயன்படுத்துவாங்களாங்கிறது தெரியாது.
அது அது அதுதான் இல்லை, அது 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 டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து நம்ம திருப்பி நீங்கள் அது கார்டு.
அவங்க எடுத்து அவங்க ஏதாவது ஒரு உள்ளெண்ணம் அவங்களுக்கு நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்து ஒரு கடைகளை கொடுத்தாலும் கட்டணம் வந்து எழுபத்தஞ்சி பெர்சன்ட் அதை வந்து த- தள்ளுபடி பண்ண மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம மன்றத்தில் உள்ள நகரமன்ற உறுப்பினர்கள், ஏன்னா நம்ம ஒரு பண்ணுறோம்னா அது நம்ம எல்லாருமே சேர்ந்து அதை பார்க்கணும். அதை தொட்டு நம்ம என்ன செய்கிறோம், கருத்து இருபத்தஞ்சி பெர்சன்டேஜ் மட்டும் உங்களுக்கு ஒரு ஒதுக்கீடு பண்ணி, ஒதுக்கீடுனா அமௌண்ட் இல்லை பண்ணுறது. ரெண்டாவது, அவங்களுக்கு ஒரு உழவருக்கோ மாற்றுத்திறனாளிக்கோ கொடுத்தா அவங்க வேற யாருக்கும் அதில் உள்ளுதலை கொடுக்காம அவங்கள்ட்ட இருந்து ஒரு உறுதிமொழி பத்திரம் வாங்கிக்கிட்டு இதை செஞ்சால் நல்லா இருக்கும்னு கருதுகிறோம். அதை நகரமன்ற உறுப்பினர்கள் அந்த இதுக்கு நீங்கள் அந்த தீர்மானத்தை வந்து.
அம்ரித் மித்ரா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் வந்திருக்கு. அதில் வந்து பூங்கா பராமரிப்பை வந்து நம்ம வந்து சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு வந்து ஒப்படைக்கிறாங்க. அதுக்கு வந்து ப்ரொபோசல் கேட்டிருக்காங்க. அது வந்து அந்த சுய உதவி குழு வந்து மகளிர் திட்டத்தில் என்ரோல் ஆன குழுவாக இருக்கணும். யாராவது அதில் வந்து பராமரிக்க முன் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மாதம் ஏதோ பணம் கூட கொடுக்குறாங்க.